அனைவருக்கும் வணக்கம். இன்றைய தகவல் வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். வீடியோவை முழுசாக பாருங்கள். ரெண்டாயிரத்தி இரநூத்தி இருபத்தி ரெண்டு நாட்கள் கொண்ட S B I Green Deposit F D திட்டம் ரூபாய் ஆறு லட்சம் முதலீடு செய்தால் திரும்ப கிடைக்கும் தொகை எவ்வளவு? இதன் முழு தகவல்களை உங்கள் அருகில் உள்ள ஸ்டேட் பேங்க் வங்கியில் அறிந்து கொண்டு நீங்கள் முதலீடு செய்யுங்கள். பாரத ஸ்டேட் வங்கியில் ரெண்டாயிரத்தி இரநூத்தி இருபத்தி ரெண்டு நாட்கள் டெபாசிட் செய்யக்கூடிய S B I Green Deposit F D திட்டத்தில் முதலீடு செய்தால் எவ்வளவு தொகை திரும்ப கிடைக்கும் என்பதை பார்க்கலாம். S B I Green Deposit F D special fixed deposit F D திட்டங்கள் மற்ற எஃப்டிகளைப் போலவே உத்தரவாதம் அளிக்கப்பட்ட ரிட்டர்ன் திட்டங்களாகும். ஆனால் அவை ஒரு குறிப்பிட்ட காலத்திற்கானவை. பெரும்பாலும் பொது மற்றும் மூத்த குடிமக்களுக்கு நிலையான எஃப்டிகள் வழங்குவதை விட அதிக வட்டி விகிதங்களை வழங்குகின்றன. இந்த திட்டத்தில் முதலீட்டாளர்கள் ஒரு குறிப்பிட்ட காலத்திற்கு முதலீடு செய்யலாம். அதேபோல எஃப்டி முடிந்தவுடன் முதிர்வு பெறலாம். பசுமை முயற்சிகளுக்கு நிதியளிப்பதில் வங்கிக்கு ஆதரவாக வைப்புத் தொகையை திரட்டுவதற்காக S B I Green Rupee term deposit அறிமுகப்படுத்தப்பட்டுள்ளது. இந்த திட்டத்தில் குறைந்தபட்ச வைப்புத் தொகை ரூபாய் ஆயிரம் ஆகும். இது ஆயிரத்தி நூற்றி பதினொன்று நாட்கள், ஆயிரத்தி எழுநூற்றி எழுபத்தேழு நாட்கள் மற்றும் ரெண்டாயிரத்தி இரநூத்தி இருபத்தி ரெண்டு நாட்கள் கொண்ட சிறப்பு எஃப்டி திட்டங்களை கொண்டுள்ளது. இதில் பொது குடிமக்களுக்கு ஆயிரத்தி நூற்றி பதினொன்று மற்றும் ஆயிரத்தி எழுநூற்றி எழுபத்தி ஏழு நாட்கள் கொண்ட எஃப்டியில் ஆறு புள்ளி ஆறு அஞ்சு சதவீத வட்டி விகிதத்தையும், ரெண்டாயிரத்தி இரநூத்தி இருபத்தி ரெண்டு நாள் எஃப்டியில் ஆறு புள்ளி நாற்பது சதவீத வட்டி விகிதத்தையும் வழங்குகிறது. அதே போல் மூத்த குடிமக்களுக்கு ஆயிரத்தி நூற்றி பதினொன்று மற்றும் ஆயிரத்தி எழுநூற்றி எழுபத்தி ஏழு நாட்கள் கொண்ட எஃப்டியில் ஏழு புள்ளி பதினஞ்சு சதவீத வட்டி விகிதத்தையும், ரெண்டாயிரத்தி இரநூத்தி இருபத்தி ரெண்டு நாள் எஃப்டியில் ஏழு புள்ளி நாற்பது சதவீத வட்டி விகிதத்தையும் வழங்கி வருகிறது. ரூபாய் ஆறு லட்சம் முதலீடு. ரெண்டாயிரத்தி இரநூத்தி இருபத்தி ரெண்டு நாட்கள் கொண்ட எஸ்பிஐ கிரீன் எஃப்டி திட்டத்தில் பொது குடிமக்கள் ரூபாய் ஆறு லட்சம் முதலீடு செய்தால் வட்டியாக ரூபாய் ரெண்டு லட்சத்தி எண்பத்தி மூணாயிரத்தி நூற்றி பதினாறு புள்ளி ஜீரோ ரெண்டு கிடைக்கும். அதன்படி முதிர்வு தொகையாக ரூபாய் எட்டு லட்சத்தி எண்பத்தி மூணாயிரத்தி நூற்றி பதினாறு புள்ளி ஜீரோ ரெண்டு கிடைக்கும்.
இந்த திட்டத்தில் மூத்த குடிமக்கள் ரூபாய் ஆறு லட்சம் முதலீடு செய்தால் வட்டியாக மூன்று லட்சத்தி முப்பத்தி ஏழாயிரத்தி ஐநூற்றி எழுபத்தி எட்டு புள்ளி தொண்ணூத்தொம்பது கிடைக்கும். அதன்படி முதிர்வு தொகையாக ரூபாய் ஒம்பது லட்சத்தி முப்பத்தி ஏழாயிரத்தி ஐநூற்றி எழுபத்தி எட்டு புள்ளி தொண்ணூத்தொம்பது கிடைக்கும். மேலும் இது போன்ற தகவல்களை அறிந்து கொள்ள நமது Chezhiyan Tamil சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும். மேலும் உங்கள் கருத்துக்களை கமெண்டில் கூறவும். இந்த வீடியோ பிடித்திருந்தால் ஒரு லைக் பண்ணவும். மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.